அது இல்லம்மா, என்கிட்ட இல்ல அதெல்லாம்.
லைக் போட்டு சரி, ஓகேங்கம்மா. Jinakanchi Sevadhala Committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தை தொடர்ந்து மூன்றாம் கால சாமாயிகமான இந்த மாலை சந்தியாகால சாமாயிகத்திலே குவியம் மின்மேடை மூலம் இணைந்து ஆன்ம நலம் தூய்க்க வருகை தந்துள்ள அனைத்து பவ்யங்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அனைவருக்கும் நற்காட்சி. ஜெய் ஜினேந்திரா. இந்த மாலை சந்தியாகால சாமாயிகத்திலே முதல் நிகழ்வாக தீப ஆரத்தி. இதனை வழங்க பங்கேற்பாளர்கள் இணையாததால் மாற்று பங்கேற்பாளரான சோலை அருகாவரை பூர்வீகமாக கொண்டு அருகாவிலேயே வசித்து வரும் ஜெயஸ்ரீ விமலம்மா அவர்களையும், கொழப்பலூரை பூர்வீகமாக கொண்டு வேலூரில் வசித்து வரும் செல்வி பக்தாமரா பாகுபலி எனது மகளையும் அழைக்கின்றேன். நீங்க ஃபர்ஸ்ட் பாடுறீங்களா, பக்தாமரா ஃபர்ஸ்ட் பாட சொல்வாமா?
ஆ, பக்தாமரை தான் பாட்டம்மா.
சரி.
அனைவருக்கும் நற்காட்சி. ஜெய் ஜினேந்திரா. அழைத்தமைக்கு நன்றிங்கம்மா. அஹ், பஞ்சபரமேஷ்டிக்கு ஆரத்தி.
ம்.
இஹ விதி மங்கள ஆரதி கே ஜெய் பஞ்ச பரம பத பஜ சுகலீஜே एक पहली आरती श्री जिन राजा पवित दीपार उदार जिहाजा इह विधि मंगल आरती की जय पंच परम पद पज सुसलीजे तूसरी आरती सित्तनगेरी सीमिरण करतमिडै पव पेरी इह विधि मंगल आरती की जय पंच परम पद पज सुखलीजे तीजी आरती सूर मुनिंदा जन्म मरण तुग तूर करिंदा इह विधि मंगल आरती की जय पंज परम पद पज सुखलीजे सौदी आरती शिव जाया दर्शन ते गत पाप पलाया इह विधि मंगल आरती की जय पंच परम पद पज
பஜுக
पजुकलीजे पांचवी आरती सातु तिहारी गुणदि विनाशन शिव अधिकार इह विधि मंगल आरती की जय पंच परम पद पज सुकलीजे சட்டிக்யாரஹ பிரதிமாதாரி ஸ்ராவகவந்தோ ஆனந்தகாரி இஹ விதி மங்கள ஆரதி கீஜே பஞ்ச பரம பத பஜ சுகலீஜே. சாதமீ ஆரதி ஸ்ரீ ஜினவாணி त्यादै सूरकमुगदे सुगदानि इह विधि मंगल आरती कीजे पंच परम पद पज सुख लीजे इह विधि मंगल आरती कीजे पंच परम पद पज सुख लीजे पंच परम पद पज सुख लीजे பஞ்ச பரம பத பஜ சுகலீஜே. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி நற்காட்சி ஜெய்ஜினேந்திரா. ஜெய்ஸ்ரீ பாட்டி தொடருங்க பாட்டி.
ஆ நன்றிம்மா, சூப்பரா பாடுனீங்க. ம். பஞ்ச பரமேஷ்டி பகவானுக்கு நமோஸ் நமோஸ் நமஸ்து.
நன்றிங்க பாட்டி.
அனந்தானந்த சித்த பரமேஷ்டி பகவானுக்கு நமோஸ் நமோஸ் நமஸ்து. ஆயிரத்தி ஸ்ரீ அஜிதநாத பகவானுக்கு நமோஸ் நமோஸ் நமஸ்து. அஜிதநாதர் ஆரதி. தீப ஆரதி ஜெய தீப ஆரதி, தீர்த்தன் அஜிதநாதருக்கு தீப ஆரதி. தீப ஆரதி ஜெய தீப ஆரதி, தீர்த்தன் அஜிதநாதருக்கு தீப ஆரதி. விஜயசேனை புதல்வருக்கு தீப ஆரதி, விண்ணவர் தம் தலைவனுக்கு தீப ஆரதி. அஜிதராகி வந்தவர்க்கு தீப ஆரதி, அகிலம் போற்ற நின்றவர்க்கு தீப ஆரதி. தீப ஆரதி ஜெய தீப ஆரதி, தீர்த்தன் அஜிதநாதருக்கு தீப ஆரதி. முழுதுணர்ந்த ஞானியர்க்கு தீப ஆரதி, மூடம் ஒன்றும் அறுத்தவர்க்கு தீப ஆரதி. பழுதில் அறம் பகர்ந்தனக்கு தீப ஆரதி, பாவவினை தீர்த்தவர்க்கு தீப ஆரதி. தீப ஆரதி ஜெய தீப ஆரதி, தீர்த்தன் அஜிதநாதருக்கு தீப ஆரதி. சம்மேதகிரியில் நோற்றவர்க்கு தீப ஆரதி, சாது சங்க திலகனுக்கு தீப ஆரதி. நம்பேதம் போக்கும் நாயகர்க்கு தீப ஆரதி, நற்காட்சி நாதருக்கு தீப ஆரதி. தீப ஆரதி ஜெய தீப ஆரதி, தீர்த்தன் அஜிதநாதருக்கு தீப ஆரதி.
மித்யாத்வம் போக்கினார்க்கு தீப ஆரதி, மேன்மை நலம் தருபவர்க்கு தீப ஆரதி, சித்தபதம் சென்றவர்க்கு தீப ஆரதி, ஸ்ரீ அஜிதநாதருக்கு தீப ஆரதி. தீப ஆரதி ஜெய தீப ஆரதி, தீர்த்தன் அஜிதநாதருக்கு தீப ஆரதி. நம்மை தம்போல் ஆக்குவார்க்கு தீப ஆரதி, நலியும் பிறவி நீக்குவார்க்கு தீப ஆரதி. பொன்னூர் மலையில் அமர்ந்தவர்க்கு தீப ஆரதி, அஷ்ட வினைகள் வென்றவர்க்கு தீப ஆரதி. தீப ஆரதி ஜெய தீப ஆரதி, தீர்த்தன் அஜிதநாதருக்கு தீப ஆரதி. நன்றிங்க. வாய்ப்பளித்த ஜி அவர்களுக்கும் அழைத்த ஜனவாணி அவர்களுக்கும் நன்றிம்மா.
அழைத்தது ஜெயஸ்ரீ அம்மாவை, அழைச்சது பக்தாமரம். நன்றிங்க அம்மா.
பக்தாமரா நன்றிம்மா.
நன்றிங்க பாட்டி.
ஆஹ் நன்றிடா.
நன்றிங்கம்மா. மிக அருமையாக தீபாரதி வழங்கிய ஜெயஸ்ரீ அம்மாவுக்கும் அதற்கு முன் வழங்கிய பக்தாமராவுக்கும் மிக்க நன்றி. அடுத்த நிகழ்வாக லகு ஸ்ராவக, நன்றிங்கம்மா.
நன்றி.
அடுத்த நிகழ்வாக மாலை சந்தியாகால சமயத்தில் வருவது லகு ஸ்ராவக பிரதிகிரமணம். இதனை வழங்குவதற்கு வைஜெயந்தி மாலா அம்மா, ஆனந்தகுமாரி அம்மா இருவரும் இணையவில்லை. மாற்று பங்கேற்பாளர் இணைந்துள்ள வீர்ணாமுறை பூர்வீகமாக கொண்டு தஞ்சாவூரில் வசித்து வரும் சுந்தரி அம்மா, பெற்றோர் பெயர் ஸ்ரேயான்குமார் ராமதத்தை அம்மா அவர்களை அழைக்கின்றேன். வாருங்கள் சுந்தரி அம்மா, லகு பிரதிகிரமணத்தை தாருங்கள்.
நன்றி.
நீங்களே ஃபுல்லா படிச்சிடுறீங்களா சுந்தரிம்மா?
படிச்சிடுவா? யாரும் பசங்க இருக்காங்களா?
தர்சன சுதி படிக்கிறீங்களா ரெண்டு பேரும்? தர்சன சுதி மட்டும் பசங்க படிக்கிறாங்களாம்மா?
அழைத்தமைக்கு நன்றி சித்தி.
அழைத்தமைக்கு நன்றி அம்மா.
ம்.
அனைவருக்கும் நற்காட்சி ஜெய்ஜினேன்.
வாய்ப்பளித்தமைக்கு சுந்தரி அம்மாக்கு நன்றி சொல்லுவாங்க.
ஓகே ஓகே
அவங்களுக்கு தான்.
ஆ, நன்றி நன்றி.
வாய்ப்பளித்தமைக்கு நன்றி சுந்தரி பாட்டி.
நன்றி பாட்டி வாய்ப்புக்கு.
ஆ நன்றி நன்றி.
நமோ அரிஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயரியானம், நமோ உபஜாயானம், நமோ லோயே வசாஹூனம். தர்ஷனஸ்துதி. தர்ஷனம் தேவதேவஸ்ய தர்ஷனம் பாபநாசனம் தர்ஷனம் சொர்க்கசோபானம் தர்ஷனம் மோக்ஷசாதனம்.
வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சர்க்கசோபானம் வந்தனம் மோட்சசாதனம்.
சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்கசோபானம் சாஷ்டாங்கம் மோக்ஷசாதனம்.
சிரிக்க கூடாது.
பிரதக்ஷணம் தேவதேவஸ்ய பிரதக்ஷணம் தேவதேவஸ்ய பிரதக்ஷணம்.
சரி, நீ.
நீயே படி பக்தா.
நீயே படி.
சுஜிக்கு ரொம்ப தும்மல் வந்துகிட்டே இருக்கு. கண்டினியூ பண்ணு. பிரதட்சணம்
பிரதட்சணம் தேவதேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம் பிரதட்சணம் சொர்க்கசோபானம் பிரதட்சணம் மோட்சசாதனம் வ- நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்கசோபானம் நிர்மலம் மோட்சசாதனம் அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்கசோபானம் அர்ச்சனம் மோட்சசாதனம் மங்களம் பகவான் அர்ஹன் மங்களம் பகவான் ஜினஹ மங்களம் மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் ரிஷபேஸ்வரா. பூஜ்ய நூத்தி ஐந்து ஸ்ரீ உபசமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. சுந்தரி பாட்டி தொடருங்க பாட்டி.
ஆ நன்றி. லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். நமஹ சித்தேப்யஹ நமஹ சித்தேப்யஹ நமஹ சித்தேப்யஹ. சிதானந்தைக ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்பொழுதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகிறோம். எட்டு கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம். ஹே பிரபு, நாங்கள் இதுவரை ஐந்து மித்யாத்துவம், பன்னிரண்டு அவிரதம், பதினைந்து யோகம், இருபத்தைந்து கஷாயங்கள் முதலான ஐம்பத்தி ஏழு ஆசிரமத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்ரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மன வச்சன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் நூத்தி எட்டு வகை கர்ம ஆசிரமம் எப்போதும் நடைபெறுகிறது. மேலும் மூன்று தண்டங்கள் மன வச்சன காயம், மூன்று சல்யங்கள் மாயை, மித்யா, நிதானம், மூன்று காரவங்கள் தற்பெருமை, ரசரித்தி சாதா, ரச ரித்தி சாதா, மூன்று மூடங்கள் தேவ மூடம், உலக மூடம், பாஷுத்தி மூடம், நாலு வகை ஆர்த்த தியானம் இஷ்ட வியோகம், அனிஷ்ட சயோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், நாலு ரௌத்ர தியானம் ஹிம்சானந்தம், மிருஷானந்தம், தேயானந்தம், சம்ரக்ஷணானந்தம், நாலு விகிதைகள் ஸ்திரீகதை, ராஜகதை, உணவு கதை, திருடுகதை. இவைகளில் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்துவ அஞ்ஞான மற்றும் மோகவசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டே இருக்கிறோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம்.
இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரவத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபமும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பிரபு, நாங்கள் மித்யாத்துவ வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் ஏழு லட்சம், இதர நிகோதம் ஏழு லட்சம், மண்ணுடல் ஏழு லட்சம், நீருடல் ஏழு லட்சம், நெருப்புடல் ஏழு லட்சம், வாயுடல் ஏழு லட்சம், தாவர உடல் பத்து லட்சம், இரண்டு இந்திரியம் ரெண்டு லட்சம், மூன்று இந்திரியம் ரெண்டு லட்சம், நான்கு இந்திரியம் ரெண்டு லட்சம், நரககதி நாலு லட்சம், விலங்கு கதி நாலு லட்சம், தேவகதி நாலு லட்சம், மனிதகதி பதினாலு லட்சம் முதலான எண்பத்தி நாலு லட்சம் யோனி மற்றும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு லட்சம் கோடி குலத்தில் சூஷ்மம், பாதரம், பர்யாப்தம், நிர்விருத்திய பர்யாப்தம், லப்தயாப லப்தயா பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகத்வேஷம் செய்ததாலும் வந்த பாபங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவான், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம், வெதிக்கிரமம், அதிச்சாரம், அனாச்சாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். ஐந்து ஸ்தாவரம் மற்றும் பிரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், ஏழு விவேச்சனம் கடைபிடித்திருந்தால், ஏழு பயம், எட்டு மதங்களின் மூலம் எட்டு மூல குணங்களில் விசாரம் செய்திருந்தால், பதினைந்து பிரமாத வசத்தினால் பன்னிரண்டு விரதங்களில் ஐந்து ஐந்து அதிச்சாரம் என மொத்தம் அறுபது அதிச்சாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போது ஜீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாபங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவான், எங்களுடைய ரௌத்ர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போது, நடக்கும் போது, அசையும் போது, தூங்கும் போது, புரண்டு படுக்கும் போது, வழியில் தங்கும் போது, பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போது எங்களுடைய மன வச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவான், சூக்ஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போது, நான் நாங்கள் படுக்கும் போது, உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது, நடக்கும் போது, துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போது, சமையல் வேலை செய்யும் போது, மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மன வச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள இருபது தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அகிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரியர்கள், ஸ்ராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். பிரபு, நாங்கள் நிர்மாலிய பொருள்களை பயன்படுத்தி இருந்தால், சாமாயிகத்தில் முப்பத்தி ரெண்டு வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் ஐந்து இந்திரிய விஷயம் மற்றும் மனத்தின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராக துவேஷம் கொண்டதால் மானம், மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில், கேலி, கிண்டல், நாடகசாலையில், நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாப கர்ம ஏற்பட்டிருந்தால், பாப கர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். எல்லா உயிர்களிடம் எங்களுடைய மைத்ரி நட்புணர்வு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறோம். கர்மங்கள் க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையோரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். நான்கு வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். ஹே பகவான், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்ம சயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதலாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய பிரார்த்தனையாகும். லகு ஸ்ராவக பிரதிக்கிரமம் சம்பூர்ணம். நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உபச்சாயானம், நமோ லோயே சர்வபாகோனம். நன்றி.
நன்றிங்கம்மா. லகு ஸ்ராவக பிரதிகிரமணத்தை வாசிக்க சொல்லுங்கம்மா.
ரொம்ப கொடை மாதிரி.
பக்தி செய்து வணங்குதல். இதனை வாசிக்க சேவூர் பிரேமலதா அப்பான்ராஜ் ரெண்டேரிப்பட்டு இணைஞ்சிருக்காங்கல்ல?
அவங்க இணைஞ்சிருக்காங்கம்மா.
உம் அவர்களை பிரேமலதா அவர்கள் வாருங்கள், பக்தி செய்து வணங்குங்கள்.
அம்மா. அழைத்த அழைத்ததுக்கு நன்றிங்கம்மா.
நன்றி.
நமோ நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியாணம், நமோ உவச்சாயானம், நமோ லோயே சவ்வசாகூணம். ஜினாலயம் திரிலோகேஷு அதோ மத்திய மூர்த்தவயோ ஜின பிம்பாவி வந்தேகம் க கரணஞ்ச திரிகாலகே கோமல கதலிபத்திர ஸ்படிகம் பாவர்க ஹேம நிலாபம் பஞ்ச பரமேஷ்டி வர்ணம் பாவனம் பவ விநாசனம் சதுர்விம்சதி தீதேசான் சதுர்கதி நிவர்த்தையே ரிஷபாதி மகாவீர பரியந்தான் பிரணாம்யகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் பனிரெண்டு யோசனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு ஏழு கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு ஒரு கயிறு அகலமும் உள்ள எட்டாவது பிருத்திவின் நடுவில் எட்டு யோசனை உயரமும் நாற்பத்தஞ்சு லட்ச யோசனை பரப்பளவும் உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் நூத்தி எழுபது தர்ம கண்டங்களில் உள்ள ஜெயின வம்ச சிராவக ஜனங்கள் தபங்களை கைக்கொண்டு தவப்பிரபாவத்தால் கர்மேக்ஷம் செய்து வீடு பேறு அடைந்த உயர்ந்த அவகான சித்தர் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு உயரமும், தாழ்ந்த அவகான சித்தர் ஏழு முழ உயரமும், நடுத்தர அவகான சித்தர் நானா விதங்களாக இருக்கும் சித்த பரமேஷ்டிகளுக்கும் முக்கால மூவுலக பவ்யஜன மகித எழுநூத்தி இருபது தீர்த்தங்கருட்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக ஸ்ரேஷ்டார்த்த வித்தியமான சமோசரணாதி விபூஷித கேவல ஞான சம்பன்ன நியத சீமந்தர் முதல் அஜித்த வீதியில் வரை இருபது தீர்த்தங்கருட்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதிர்சாவர அக்ரமித ஜினாலய ஜின பிம்பங்களுக்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. பரத பாகுபலி பவ்யஜன அஸ்தாவலம் வித தசலக்ஷண தசதர்மியோப்யோ ஷோடச பாவனாருணப்யோ ஜினகுண சம்பத முத்திபத காரண சொரூபாய பஞ்சமகாவிரத பஞ்ச சமிதி திரிகுப்தி திரியோதச சாரித்ராசாரியப்யோ பஞ்சாஷ்திகாய ஷட்திரவிய நவபதார்த்த அத்தியாசாதன தியாகானுஷ்டிதாய பிரசோத்யோ யோதனாய சர்வதோஷ பிரியாசித்தியப்யோ ஞானவரணாதி மூலோத்திர உத்ரோத்திர பிரகிருதி கர்ம ரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாவாபுரி உஜ்ஜேந்தகிரி சதுரஞ்சகிரி கஜபஞ்சா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்த கஷேத்திர சித்தவரக்கூட சித்த சமூகங்களுக்கும் எட்டு கோடியே ஐம்பத்தாறு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எண்பத்தொன்னு அக்ம ஜினாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதிபகவான் உயரமாகிய ஐநூறு வில் பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பரையாங்காசனமாய் அமைந்திருக்கும் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு அக்மித ஜின பிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்குடி சித்த பரமேஷ்டிகளுக்கும் திரிகாரண சுத்தியாக மூவேளைகளையும் மூவலம் வந்து அனந்தனந்த வாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. இருபத்தெட்டு மூலகுணமும் முப்பத்தாறு உத்தரகுணமும் பதினெட்டாயிரம் சீலாச்சாரமும் எண்பத்தி நாலு லட்ச குணவிரதமும் நூறு கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தரிதி சபன்னர்களுமான கணதராதி பரமதேவர்களுக்கும் நாற்பத்தி ரெண்டு பரமாங்களை தரித்த திரியோச கிரி நிறைந்த மகாமுனிகளுக்கும் எட்டு கோடியே தொண்ணூத்தொன்பது லட்சத்தி தொண்ணூத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சர்வ சமயனருக்கும் நித்த தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளையும் மூவலம் வந்து அனந்தனந்த வாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிர்யானம் நமோ உவச்சாயானம் நமோ லோயே சவ்வசாகூனம். வாய்ப்புக்கு நன்றிங்க ஜி.
பக்தி செய்து வணங்குதலை வழங்கிய பிரேமலதா அப்பாண்டே சகோதரிக்கு நெஞ்சார்ந்த நன்றி. ஜி தத்வா சூத்திரம் இதுல தொடருதா வேற லைவ் போட்டா ஜி? ஜி
வேற லைவ் போட்டுடுறோமா, தொடருங்க. இதை முடிச்சுட்டு இது பண்ணலாம். மங்கள வார்த்தையோட நிறைவு பண்ணிட்டு அப்புறம் தொடரலாம்.
ஆ சரிங்க ஜி, ஓகேங்க ஜி. சரஸ்வதி அக்கா உலக நன்மை வேண்டல் சொல்றீங்களா அக்கா? நீ சொல்றியா சுதஞ்சனா?
ஆ.
சொல்லு. சுதஞ்சனா அவர்கள் உலக நன்மை வேண்டல் சொல்லு.
அழைத்தமைக்கு நன்றி சித்தி.
உலக நன்மை வேண்டல் சொல்லு.
உலக நன்மை வேண்டும். திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க, செங்கோல் நன்கீது அரசனாள்க, நாடெல்லாம் விளைக, மற்றும் இங்குல அறத்தினோரும் இனிதோழி வாழ்க, எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடும் பொலிகமிக்கே, எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடும் பொலி புகழொடும் பொலிகமிக்கே.
திருவரம் புகழொடும் நன்றி சுதஞ்சனா. Jinakanchi sevadhala committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தை தொடர்ந்து இந்த மூன்றாம் கால சாமாயிகமான மாலை சந்தியாகால சாமாயிகத்திலே குவியம் இன்மேடை மூலம் இணைந்து தீப ஆரத்தி, லகு ஸ்ராவக பிரதிகிரமணம், பக்தி செய்து வணங்குதல் மற்றும் உலக நன்மை வேண்டலை வாசித்து வழங்கிய அனைத்து அறபவ்யர்களுக்கும் இதனை கேட்ட ஆன்ம நலம் துய்த்த பவ்யர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை காலை திரிலோக தர்ம தியானத்திலோ அல்லது நண்பகல் சாமாயிகத்திலோ அல்லது மாலை சந்தியாகால சாமாயிகத்திலோ சந்திப்போம். அதுவரை ஆன்மனை ஆன்மனால் தியானிப்போம். அனைவருக்கும் நன்றி.